ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். திருப்பதி வெங்கடேஸ்வரர் ஜாதகத்தில் இதுவரை சொல்லப்படாத லாட்டரி ரகசியம். இந்த பதிவில் நான் லாட்டரி யாருக்கெல்லாம் உழுகும், ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரகநிலைகள் இருந்தால், நிறைய கிரகநிலைகள் இருக்குது, அதுலேயும் இந்த கிரகநிலை இருந்தால் அவங்க வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த லாட்டரி பரிசை அவங்க வாங்குவாங்க. இதற்கான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் லாட்ரி சீட்டை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். இது மாதிரி அதிர்ஷ்ட யோகங்கள் வந்து கிரகநிலைகள் எப்படி இருந்தால் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் வந்து ஒரு வித்தியாசமான இதில் சொல்லியிருக்கேன். இந்த என்னுடைய சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வித்தியாசமான சில பதிவுகள் உங்களுக்கு புதிய தகவல்கள்லாம் கிடைக்கும். அதனால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு அப்போ தான் கிடச்சிட்ருக்கோம். இப்போ நான் இந்த பதிவில் வந்து இந்த திருப்பதி வெங்கடேஸ்வரருக்கும் லாட்ரி சீட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். அதுக்கான விளக்கத்தை நான் இதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ திருப்பதி வெங்கடேஸ்வரர் அப்படின்னாவே பணக்கார கடவுள்னு நம்ம எடுத்துக்கிறோம். அங்கே வந்து கோடி கோடியாக பணம் வந்து காணிக்கையாக வருது. ஏன் பணம் வருது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கிரகம்தான் காரணமாக இருக்கும். ஒரு சில கிரகங்கள் வந்து இணைவு தொடர்பு வந்துட்டாலே அங்கே எந்த காரகத்துவம் வரணுமோ அது வந்துடும். அப்படிங்கையில் திருப்பதியோட தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்னா, பணங்கிற தொடர்பில் இருக்குது. அதனால தான் அங்கே வந்து பணம் கோடி கோடியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் பணம் வந்து கிடைக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய பணம் கோடீஸ்வரன் ஆகணுங்கிற கனவுல லாட்ரி சீட்டு வாங்குறாங்க. அந்த லாட்ரி சீட்டு வாங்குறவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால், இப்போ திருப்பதி கோயிலுக்கு எப்படி கிரக நிலைகள் இருக்கோ அதே மாதிரி கிரக நிலைகள் இந்த லாட்ரி சீட்டு வாங்கக்கூடியவங்க ஜாதகத்துலையும் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது லாட்ரி பரிசு கிடைச்சிரும். அது எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தோட அமைப்பை பொறுத்து இருக்குது.
அதே போல் அது எந்த மாதிரி அமைப்பாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறது லாஜிக் இல்லாமல் பேச மாட்டேன், அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஏன்னா அதுக்கான சில விஷயத்தையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் செவ்வாயோட ஏதாவது ஒரு வகையில் தொடர்பில் இருக்கணும். இப்போ புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஏன் வந்து தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, புதன்னா என்ன, செவ்வாய்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புதன்கிறது தான் நீங்கள் வாங்குகிற லாட்ரி சீட்டு, அந்த பேப்பர் நம்பர் போட்டு வாங்குறீங்கல்ல, அந்த சீட்டு வந்து புதனோட ஆதிக்கத்தில் வரும். அந்த செவ்வாய்ங்கிறது எப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம், பெரிய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. அதாவது உழைக்காமல் வரக்கூடிய ஒரு பெரிய வருமானத்தை சொல்லக்கூடியது தான் செவ்வாய். புதனோட காரகத்துவம் எல்லாருக்குமே தெரியும். புதன்னா வந்து பேப்பர், அதாவது அந்த பிரிண்டிங் மீடியாவில் உள்ளவங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு புதன் வந்து வலிமையாக தான் இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற பேப்பர் எழுதுகிற எந்த பொருளும் புதனோட காரகத்துவத்தில் தான் இருக்கும். அதில் நம்ம செக்கு, பத்திரம், எந்த ஒரு பில்லு எல்லாமே புதனோட இதுதான். அதில் லாட்ரி சீட்டும் புதன் தான், அது பேப்பரில் வரும். அந்த லாட்ரி சீட்டுக்கு வலுவாக உள்ளது புதன். அதே போல் அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டியது கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். இந்த புதன் வந்து பேப்பர் லாட்ரி சீட்டு, இதுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். இப்போ புதனோட வீடு மிதுனம் கன்னி இருக்குது. ஆனால் நீங்கள் புதனோட வீடை வந்து மிதுனத்தை விட்டுட்டு கன்னி ராசியை பாருங்கள். அந்த கன்னிக்கு வந்து எட்டாம் வீடாக வரும். எப்படின்னா உங்களுக்கு புதன் வந்து கன்னி ராசியில் வந்து உச்சம், அந்த தான் அதுதான் அவருடைய வீடு. அந்த வீட்டுக்கு எட்டாவது வீடு வந்து மேசம் வரும், அதுதான் எட்டாவது வீடு. அப்போ லாட்ரி சீட்டில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகணும்னா அந்த எட்டாம் வீடான செவ்வாய் வந்து தொடர்பில் இருக்கணும். சொ செவ்வாயும் புதனும் வந்து தொடர்பில் இருந்தால் தான் திடீர் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். அது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலை. இதே போல் நீங்கள் செவ்வாயோட வீடு விருச்சகம், அது வந்து காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. அந்த விருச்சகத்துக்கு எட்டாம் வீடாக வருது புதனோட மிதுன வீடு. பார்த்தீங்களா? செவ்வாய்க்கு எட்டு, புதனுக்கு செவ்வாய் எட்டு. இப்போ காம்பினேஷன் கரெக்டாக வருதா? இந்த புதனும் செவ்வாயும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தொடர்பு, அதாவது ஒன்றா சேர்ந்து இருக்கலாம், இல்லை புதனோட நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கலாம், செவ்வாயோட நட்சத்திரத்தில் புதன் இருக்கலாம், செவ்வாயையும் புதன் செவ்வாய் வந்து புதனை பார்க்கலாம், இந்த மாதிரி புதன் செவ்வாயை பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்புகள் வந்து இப்போ ஏழுக்கு சமசப்தமாக பார்வையில் இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லாட்ரி பரிசு கிடைக்கும். இதே போல் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ புதனுடைய நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதில் ரெண்டாவது பாதம், இந்த ரெண்டாவது பா பாதத்தில் தான் செவ்வாய் வந்து உச்சம் பெறுவார். ரெண்டாவது பாதங்கையில் தன தனத்தை குறிக்கக்கூடியது. இப்போ அம்சத்தில் அந்த மாதிரி தான் வரும். இப்போ உங்களுக்கு வந்து புதன் வந்து எந்த செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இதில் எதில் இருந்தாலும் ரெண்டாவது பாதத்தில் இருந்தால் ரெண்டாவது பாதத்தில் அவர் தனமாக இருந்து அந்த செவ்வாய்க்கு வந்து தனத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். அதே போல் செவ்வாய் வந்து புதனோட நட்சத்திரத்தை புதனோட நட்சத்திரம் சொல்லிட்டேன். இப்போ புதனுக்கு புதன் வந்து செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிசம், அதே போல் சித்திரை, அவிட்டம் சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து புதனோட நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதில் ரெண்டாவது பாதமாக செவ்வாய் வந்து உச் உச்சம் பெறுவார். இப்படி தனம், அதாவது ரெண்டு ரெண்டாம் இடத்து ரெண்டாவது பாதத்தில் தான் செவ்வாயும் புதனும் மாறி மாறி உச்சம் பெறுவாங்க. இதனால தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப இந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து தொடர்புகள் வந்து பண விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்குது. ஜாதகங்களில் நம்ம பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் புதனும் இணைஞ்சிருந்தாலோ அல்லது சம சத்தமாக பார்வையாக செவ்வாயும் புதனும் பார்த்துக்கிட்டாலோ அல்லது செவ்வாயோட நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலோ அல்லது புதனோட நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு பாருங்கள், அவங்களோட வெங்கடேசன் அதான் வெங்கடேஷ்ங்கிற பேர் வந்து அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அவருக்கு நண்பராக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தை பொறுத்து ஏ அவர் வேலை பார்க்குற இடத்துல அந்த கம்பெனியில் வேலை பார்ப்பார். ஏதோ ஒரு வகையில் அந்த வெங்கடேஷுங்கிற பேர் வந்து புதனும் செவ்வாயும் ஜாதகத்தில் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். இது நீங்கள் எத்தனை ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் இருக்கும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் தொடர்பு இருந்தால் வெங்கடேஷுங்கிற பேர் வந்துடும். அங்கே வெங்கடேஷ் அப்படிங்கிற பேர் திருப்பதியில் வந்ததுக்கு காரணம் புதனும் செவ்வாயும் தான். அந்த புதனும் செவ்வாயும் சேர்ந்து ரெண்டும் சேரும்போது இப்போ நான் ஜாதகத்தில் சொன்னேன், புதனுக்கு எட்டில் செவ்வாய் வீடு, அதே போல் செவ்வாய் வீட்டுக்கு எட்டில் புதன் வீடு. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டும் சேரும்போது தான் திருப்பதியிலேயே கோடி கோடியாக பணம் கொட்டுது, பணம் வந்துக்கிட்டே இருக்குது. இதே தான் ஒவ்வொரு மனிதரோட ஜாதகத்துலேயும் புதனும் செவ்வாயும் தொடர்பு வந்துட்டாலே அவங்கள்ட்ட ஏதோ ஒரு நிலையில் அவங்களுடைய ஜாதகப்படி கிரகங்கள் வந்து திசாபுத்தி கோச்சார நிலையில் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கையில் இந்த மாதிரி பணம் இப்போ நிறைய கிடைக்கிறதுக்கு லாட்ரி சீட்டை நம்புகிறாங்க. அதனால நான் லாட்ரி சீட்டுக்காக இதை போட்டிருக்கேன். இது லாட்ரி சீட்டு தான் கிடையாது, ஏதோ ஒரு குலுக்கல் சீட்டு. அந்த இப்போ இடத்துக்காகலாம் குழுக்களில் வந்து பணம் கட்டுவாங்க மாதம் மாதம், அதில் இடம் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு போட்டி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடியது தான் அந்த புதனும் செவ்வாயும். புதனும் செவ்வாயும் ஒருத்தருக்கு இணைஞ்சிருந்து அவங்களுக்கு நான் ஜாதகம் பார்த்தோன்னே அவங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் இதுவரையும் கிடச்சிருக்கான்னு நான் கேட்பேன். ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேர் ஆமாம், முதல்ல இல்லைம்பாங்க. அப்புறம் நான் இல்லை இருந்திருக்கோம், நீங்கள் யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னா கரெக்டு ஆமாம் ஆமாங்க, ஆமாம் எனக்கு ஒரு பரிசு கிடைச்சது அப்படிம்பாங்க. சில பேர் ஸ்கூல் காலேஜு சில இடங்களில் அந்த டிவி போட்டிகளில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடச்சிருக்கும், கிடைக்கும். அப்போ அந்த அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பணத்தை கொடுக்குது. அந்த அதிர்ஷ்டம் இல்லாத மனிதரே இருக்க மாட்டாங்க. இது நான் இப்போ இந்த கிரக பதிவை சொல்லியிருக்கேன்னா நூறு சதவீதம் இது கரெக்டாக நடக்கும். இந்த புதன் செவ்வாய் இணைவு ஏதோ ஒரு வகையில் அதான் நட்சத்திர தொடர்பும் சொல்லிட்டேன், அதே போல் கிரக தொடர்பும் சொல்லிட்டேன். ஒரே கட்டத்தில் இருக்கிறது. இது வந்து பார்வையும் இருக்கிறது. புதன் இருக்கிற இடத்துலேருந்து செவ்வாய், செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து புதன், இந்த மாதிரி இருந்தாலும் இவங்களுக்கும் லாட்ரி பரிசு வந்து உழுகுது. இது நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ நான் அந்த நட்சத்திர சாரம் கூட சொன்னேன். செவ்வாயோட நட்சத்திரங்களான மிருகசீரிசம், அதே போல் சித்திரை, அவிட்டம், இதில் ரெண்டாவது பாதத்தில் தான் புதன் உச்சம் பெறுவார். அதே போல் செவ்வாய் பார்த்திங்கன்னா புதனோட நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இதோட ரெண்டாவது பாதத்தில் தான் செவ்வாய் உச்சம் பெறுவார். எவ்வளவு பெரிய ஒரு ரகசியம் இது. அதனால தான் ஜாதகத்தில் இதுவரை சொல்லப்படாத லாட்டரி ரகசியம்னு இதை நான் வந்து வெளிப்படுத்தியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.